ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு கோவை பூ மார்க்கெட்டில் தேவையான பொருட்களை பொதுமக்கள் வாங்கி சென்றனர். ஆயுத பூஜை பண்டிகையானது கொண்டாடப்பட உள்ளது. இந்நாளில் தொழில்துறையின் பொதுமக்கள் என பலரும் அவர்கள் பயன்படுத்தும் பொருட்கள், வாகனங்கள், கருவிகளுக்கு பூஜைகள் மேற்கொள்வர். வாழை மரக்கன்றுகள், செவ்வந்தி பூ மாலைகள், பொறிக்கடலை, மா இலைகள் ஆகியவற்றை வைத்தும் வண்ண வண்ண காகித தோரணங்களால் வாகனங்கள், தொழிற்சாலைகள் உள்ள கருவிகள் ஆகியவற்றை அலங்கரித்து பூஜைகள் மேற்கொள்ளப்படும். எனவே பொதுமக்கள் பலரும் பூஜை பொருட்கள், பூமாலைகள், வாழை மரக்கன்றுகளை அதிகளவு வாங்கி செல்கின்றனர். அதன்படி கோவையில் பூ மார்க்கெட் பகுதியில் அனைத்து பொருட்களும் கிடைப்பதால் பொதுமக்கள் பலரும் பூ மார்க்கெட்டிற்கு வந்து பொருட்களையும் வாங்கி செல்கின்றனர். இதனால் இப்பகுதியில் அதிக அளவு கூட்டமானது காணப்பட்டது. அதனால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை காவல்துறையினர் சரி செய்தனர். மேலும் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு இடையூறாக நிறுத்தப்பட்டிருக்கும் வாகனங்களுக்கும் நோ பார்க்கிங் பகுதியில் நிறுத்தியிருந்த வாகனங்களுக்கும் போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதித்தனர். ஆயுத பூஜையை முன்னிட்டு அதிகமாக வாங்கும் செவ்வந்தி பூ கிலோ இருநூறு ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாய் வரையிலும், வாழை மரக்கன்றுகள் ஜோடி நூறு ரூபாயிலிருந்தும் விற்பனை செய்யப்படுகிறது.
வணக்கம். ஐயப்பன், கோவை மாவட்ட மலர் வியாபார சங்கத்தோட பொருளாளர். முதலில் எங்கள் கோவை மாவட்ட மலர் வியாபார சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொண்டு அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடம் சரஸ்வதி பூஜையை பொறுத்தளவில் மக்களுக்கு அனைவருமே சந்தோஷமாக, அதாவது விலை கம்மியாக, விலை குறைவாக பூக்கள் வாங்கி மனம் நிறைவோடு சாமி கும்பிட்ற அளவுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக வந்திருக்குது. இது ஒரு வகையில் வந்து மக்களுக்கு நல்லா சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனால் விவசாயிகளை பொறுத்தளவு வந்து இது வந்து அவங்களுக்கு நஷ்டம்தான். எப்படின்னா எல்லாமே டபுள் கூலி. இந்த ஒரு மூணு நாள் விசேஷத்தை பொறுத்தவரை எல்லாமே டபுள் கூலி. கூலி எடுக்கிறவங்களுக்கு வந்து மாமூலாக நானூறுரூவா கொடுத்தாங்கன்னா இப்போ அறநூறுவா எடுக்க அறநூறுவா கொடுத்தாகணும். ஒரு பொம்பளை செவந்தி எடுத்தாங்கன்னா மீறினா அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு கிலோ செவந்தி எடுக்க முடியும். அதுக்கு கூலி அதிகமாக கொடுத்தாகணும். வண்டி வாடகையும் அதே மாதிரி தான். மாமூலாக வரதை ஒரு டிப்பருக்கு வந்து எண்பது ரூபா கொடுக்கணும், இப்போ நூறுரூவா கொடுத்தாகணும். எல்லா வகையிலையும் பார்க்கும்போது அவங்களுக்கு இது விலை வந்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னா ஏவரேஜ் பார்க்கும்போது நல்ல செவந்தி மட்டும்தான் கிலோ இரநூறுவாய்க்கு விற்றுருக்கு. மற்ற எல்லா செவந்தியுமே மேக்ஸிமம் வந்து நூறு, நூற்றி பத்து அதுக்குள்ளே தான் விற்றுட்டு இருக்குது. விவசாயிகளை பொறுத்தவரை வந்து இது கொஞ்சம் மன குறையோடு உண்டான சரஸ்வதி பூஜை தான். இருந்தாலும் பரவாயில்ல, சென்ற வருடத்துக்கு இந்த வருடம் வந்து அறுபது பர்சன்ட் எல்லாமே பூக்கள் பொறுத்தவரை விலை இறங்கியிருக்கு. தலைக்கு வச்சுருக்க பூக்கள் மட்டும்தான் விலை ஏறி இருக்குது. மல்லிகைப்பூ வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகுது. முல்லைப்பூ வந்து ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் போகுது. மற்ற எல்லா பூக்களும் அதிகபட்சமாக செவந்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து விலை குறைவாக போகிறனால வந்து மக்கள் வந்து அதிகமாக வாங்கி மன நிறைவோடு சாமி கும்பிடலாம். இந்த வருடம் ராயக்கோட்டை, உங்களுக்கு சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஒசூர், கிருஷ்ணகிரி, பர்கூர் இங்கேருந்து சாமந்தி நிறையா வந்திருக்குது. அதனால் வந்து இது இந்த வருடம் வந்து ஒரு மன நிறைவான ஒரு இதாக தான் நினைக்குது. பொதுமக்கள் வருகை வந்து அதாவது வந்து முதல் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்குவாங்க, அதிகமாக வருவாங்க. நல்லா ஜே ஜேன்னு இருக்கு வந்து வாங்கினா அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக, அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த வருடம் இந்த ரெண்டு வருடமாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே பூக்கள் வாங்கிடுறாங்க. பூக்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க, விலை குறைவாக இருக்கும்போது வாங்கி. அதனால் வந்து கொஞ்சம் அதாவது வீட்டு யூஸ் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் குறைவாக வந்து வாங்குறாங்க. வியாபாரிகளும் அதே மாதிரி தான். சென்ற வாரமெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபாய் கிலோ விற்கும்போது வாங்கி கொண்டு போய் கூல் ஸ்டோரேஜில் வச்சுட்டாங்க. அவங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு குறைவாக தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு எண்பது பர்சன்ட் பொதுமக்களும் சரி வியாபாரிகளும் சரி கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டுக்கு வந்து பூக்கள் வாங்கியிருக்காங்க. வேறு.